Hi everyone, welcome to Srishti Study. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேதிக் மேத்ஸில் ஐந்தில் முடியும் எண்களின் வர்க்கம் பற்றி தான் பார்க்க போகிறோம். Squares of number ends with 5. அஞ்சில் முடியும் நம்பரோட வர்க்கம். ஸோ 35ஓட Square பாருங்கள். ஸோ எப்படி எழுதலாம்? 35 இன்ட்டு 35ன்னு எழுதலாம். ஸோ எப்படி ஷார்ட்கட்டாக பார்க்கலாம்னு பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ அஞ்சில் முடிகிறதுனால பின்னால் வந்து 25 கன்ஃபார்மாக வரும். அஞ்சில் முடியும் நம்பருக்கு பின்னால் 25 கன்ஃபார்மாக வரும். 5 Square 25. மூணோட அடுத்த நம்பர் என்ன? 4. அது கூட பெருக்கிடுங்க. முன்னாலா 12 25. இப்போ இந்த இது பாருங்கள், ஆறோட அடுத்த நம்பர் என்ன? 7. 6 7 42 25. ஓகே, பின்னால் 25 வரும். இப்போ இது பாருங்கள், 10ஓட அடுத்த நம்பர் என்னது? 11. நீங்கள் கடைசியில் 5 மட்டும்தான் எடுத்துக்கணும். 10ஓட அடுத்த நம்பர் என்ன? 11. ஸோ அப்போ 110 25. அடுத்த கொஸ்டின், 12ஓட அடுத்த நம்பர் என்ன பாருங்கள்? 13. 12 13 156, பின்னால் 25. சரி, இதே மாதிரி அப்ரோச்சில் 95 ஸ்கொயரையும் 75 ஸ்கொயரையும் சால்வ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஷார்ட்கட் வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.